இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 55:22 இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். விசுவாச வாழ்க்கையிலே நீ சஞ்சலப்படுகிற ஒரு நபராய், கவலைப்படுகிற ஒரு நபராய், அடிக்கடி பலவீனத்தினாலே சோர்ந்து போகிற ஒரு நபராய், இன்னும் சத்துருக்களின் போராட்டத்தினாலே ஒடுங்கி போகிற ஒரு நபராய் நீ காணப்படுகிறாய். அநேக விசை உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளித்து மறைந்து வாழுகிற ஒரு அனுபவத்தை நீ கொண்டிருக்கிறாய். அது மாத்திரமல்ல, கடன் சுமை, கடன் பாரம் உன்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறபடியினாலே சில வேளைகளிலே நீ ராம் முழுவதும் கண்ணீர் விடுகிற ஒரு நபராய் காணப்படுகிறாய். அது மாத்திரமல்ல, சரீர பலவீனத்தினாலே நீ ஒடுங்கி போன ஒரு நபராய் காணப்படுகிறாய். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஆண்டவரே, நீர் எனக்காக பிணைப்படும், வேறே யார் எனக்கு உதவி செய்யத்தக்கவர் என்று சொல்லி கர்த்தரையே நம்பி கர்த்தரையே சார்ந்து காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னை ஆதரித்து உனக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். யோபு சொன்னார், என் போராட்டத்தின் நாளெல்லாம் நான் உமக்காக காத்திருக்கிறேன், உம்மையே நம்பி இருக்கிறேன், நீர் என்னை கொன்று போட்டாலும் நான் உம்மையில் வைத்திருக்கிற நம்பிக்கையை விடமாட்டேன் என்று சொல்லி அவன் வெகுவாய் பாடுபட்டான், வெகுவாய் போராடினான், அனைத்தையும் இழந்து போனான். ஆண்டவருடைய வாழ்க்கையிலே இழந்து போன எல்லாவற்றையும் இரண்டத்தனையாய் திரும்ப கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியை, பயப்படாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உன் எல்லா பலவீனங்களையும் எடுத்து போடுவேன், உனக்குண்டானவைகளை நான் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப இரண்டத்துணையாய் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். கர்த்தரையே நோக்கி பார்த்து உங்கள் பாரத்தை அவர் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரித்து உங்களை அதிசயமான பாதையிலே வழி நடத்துகிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். வேதனையோடும் சஞ்சலத்தோடும் துயரத்தோடும் போராட்டத்தோடும் பலவீனத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுக்குண்டான பிரச்சனையெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். அதற்காக தங்களுடைய கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் உம்மேல் வைத்து விட அவர்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, அது நிமித்தமான அந்த உதவி பரத்திலிருந்து அவர்களுக்கு கிடைக்கட்டும். கர்த்தர் அதிசயங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.